எம்ஜிஆரும் இப்படி வந்தவர் தான். அவருக்கு எப்படி ஓட்டா மாறுச்சு இல்லையா? அவருக்கு வந்த கூட்டம் ஓட்டா மாறுச்சு இல்லை? அப்போ அவருக்கு மாறும் பொழுது ஏன் இன்னொருத்தருக்கு மாறாதுங்கிற ஒரு கேள்வியை ஏன் இங்கே யாருமே எழுப்ப மாட்டேங்கிறாங்க? எல்லாத்தையுமே நெகட்டிவாக தானே பார்க்குறாங்க. இப்போது கமலஹாசன் எந்த வயசில் அரசியலுக்கு வந்தார்? இதே கமலஹாசன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்திருந்தா நிலைமையே வேற. இன்றைக்கி எப்படி விஜய்க்கு ஒரு கூட்டம் வந்துச்சோ அன்னைக்கு அந்த கூட்டம் வந்திருக்கும், ஓட்டா மாறி இருக்கும். அதே தான் ரஜினிக்கும். அப்போ அந்த காலத்தையெல்லாம் விட்டுட்டு மக்கள் நீ வான்னு சொல்கிற காலத்தை விட்டுட்டு நீ ஏன் வந்தேன்னு கேட்குற காலத்துக்கு இவங்க வர்றாங்க. அப்போ முடிவுகள் இப்படி தான் வரும். ஆனால் விஜயை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. அந்த யங் பிளட்டாக இருக்கும்போதே வந்துட்டார் அவர். ரொம்ப ஒரு சரியான டயத்தில் வந்துட்டார். இதே விஜய் இன்னொரு இருபது வருஷம் கழித்து வந்தாருன்னா இப்போ கமலஹாசனுக்கு என்ன நிலைமையோ அதுதான் விஜய்க்கு. ஆனால் கமலஹாசனோடு ஒப்பிடும்போது பல மடங்கு மக்கள் கூட்டத்தை தன் கையில் வச்சிருக்கிறார் விஜய். இது வந்து ஓட்டா மாறுமா மாறுமாங்கிற கேள்வி இந்த கூட்டத்திற்கு பொருந்தாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கமல் கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அவங்க வசதியாக வந்துட்டாங்க. கமலுக்கு வந்த கூட்டம் எதுவுமே கஷ்டப்பட்டு போராடி அப்படிலாம் வரல. நல்ல ஈவினிங்கில் அழகாக ஒரு மீட்டிங்கை போட்டார், வெயில் இல்லை, நல்ல லைட்டு, வந்தான் ஒரே மாநாடு தான் திருச்சியில். அதோட அந்த கூட்டம் போயிருச்சு. அந்த கூட்டத்தை எப்படி திரட்டினாங்க, தானாக வந்த கூட்டமாங்கிறதெல்லாம் வேற. ஆனால் இவருக்கு கூட்டம் போடும்போதெல்லாம் மொட்டை வெயிலில் போடுறாரு, எங்கெங்கேருந்தோ கிளம்பி வரான். சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, அவ்வ நிழல் கிடையாது, நிற்கிறான், மயக்கம் போட்டு விழுறான், சாவுறான். அப்போ இந்த கூட்டமும் கமலுக்கு வந்த கூட்டமும் ஒன்றா இல்லைல்ல. அப்போ இப்படி வெறி கொண்டு வருகிற கூட்டம் ஓட்டு போடாமல் வேற எங்கே போக போகுது? யாருக்கு ஓட்டு போட போகுது?